வணக்கம், இது நமது கேப்டன் தொலைக்காட்சியின் பிற்பகல் செய்திகளை வழங்குவதற்காக திவ்யா. முக்கிய செய்திகள். மருத்துவ மேற்படிப்புக்கான 50% இடஒதுக்கீடு மீண்டும் வழங்கப்படுமா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று மாலை தீர்ப்பு. கூடங்குளம் அணு உலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மின் உற்பத்தி பாதிப்பு. தென் மாவட்டங்களில் மின் தட்டுப்பாடு ஏற்படும் என அபாயம். சென்னை கீழ்ப்பாக்கம் டெய்லர் சாலையில் 6 அடிக்கு ஏற்பட்ட திடீர் பள்ளம். ஊழியர்கள் பராமரிப்புக்கு பிறகு போக்குவரத்து சீரானது. விஷவாயு கசிவால் 500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மயக்கம். டெல்லியில் பரபரப்பு. இந்தியாவில் ஜூன் முதல் வாரத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். வானிலை ஆய்வாளர்கள் கணிப்பு. மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான அகில இந்திய அளவிலான நீட் பொது நுழைவுத் தேர்வு நாடு முழுவதும் நாளை தொடக்கம். தமிழகத்தில் விரைவில் சட்டசபை தேர்தல். ஓ பன்னீர்செல்வம் ஆரூடம். விரிவான செய்திகள். முதுநிலை மருத்துவ மேற்படிப்பு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று மாலை தீர்ப்பளிக்க உள்ளது. இந்திய மருத்துவ கவுன்சில் வகுத்துள்ள விதிகளின்படி தமிழகத்தில் அரசு மருத்துவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வந்த 50% இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டது. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி இந்திய மருத்துவ கவுன்சிலின் விதிப்படியே அரசு மருத்துவர்களின் சேர்க்கை இருக்கும் என்று தீர்ப்பு கூறினார். இதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு சென்றது. கடந்த 3ஆம் தேதி இந்த வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டு தீர்ப்பு எட்டப்படும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் நீதிபதிகளின் இரு வேறுபட்ட கருத்துகளால் 50% இடஒதுக்கீட்டில் குழப்பம் நீடித்து வருகிறது. இதனால் மருத்துவ மாணவர்களின் பிரச்சினை தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதனை அடுத்து 3வது நீதிபதியாக சத்யநாராயணன் நியமிக்கப்பட்டார். அவர் முன்னிலையில் நேற்று விசாரணை தொடங்கியது. இருதரப்பு வாதங்களும் தொடர்ந்த நிலையில் இந்த வழக்கின் விசாரணை 2வது நாளாக நேற்றும் தொடர்ந்தது. நேற்று இந்த விவகாரத்தில் விடிவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று தீர்ப்பு கூற உள்ளதாக நீதிபதி சத்யநாராயணன் அறிவித்தார். இவர் அளிக்கும் தீர்ப்பை பொறுத்திருந்துதான் 50% இடஒதுக்கீட்டில் தெளிவான முடிவு தெரியும் என்ற நிலையில் மருத்துவ மாணவர்கள் அனைவரும் ஆர்வத்தோடு காத்திருக்கின்றனர்.
டெல்லியில் உள்ள பள்ளி ஒன்றில் ஏற்பட்ட விஷவாயு கசிவால் 500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மயக்கமடைந்து சுருண்டு விழுந்த சம்பவம் பெற்றோர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லி துல்லக் பாக் பகுதியில் விடுதி வசதியுடன் கூடிய பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் உள்ள கெமிக்கல் கண்டெய்னரில் இருந்து வாயு கசிவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விஷவாயு கசிவால் பாதிக்கப்பட்ட சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் மயக்கமடைந்தனர். தகவல் அறிந்ததும் காவல்துறையினர் ஆம்புலன்ஸுடன் சென்று குழந்தைகளை மீட்டனர். பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அனைவரும் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே விஷவாயு கசிவு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் பாதுகாப்பு கருதி பள்ளியிலிருந்து அனைவரும் வெளியேற்றப்பட்டுள்ளனர். கூடங்குளம் இரண்டாவது அணு உலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மின் உற்பத்தி அடியோடு நிறுத்தப்பட்டது. இதனால் தென் மாவட்டங்களில் மின் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உள்ளது. நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் தலா 1000 மெகாவாட் திறனுள்ள 2 அணு உலைகள் ரஷ்ய நாட்டு உதவியுடன் நிறுவப்பட்டுள்ளது. முதல் அணு உலையில் கடந்த 2013ஆம் ஆண்டு மின் உற்பத்தி துவக்கப்பட்டது. இரண்டாவது அணு உலையில் 2016ஆம் ஆண்டு செயல்பாட்டிற்கு வந்தது. இரண்டு அணு உலைகளிலும் சுமார் 2000 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் முதல் அணு உலையில் எரிபொருள் நிரப்புவதற்காக கடந்த மாதம் 13ஆம் தேதி மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டது. இதனால் இரண்டாவது அணு உலையில் மட்டுமே மின் உற்பத்தி நடந்து வந்த நிலையில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் இரண்டாவது அணு உலையிலும் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டு அணு உலைகள் மூலம் கிடைத்து வந்த 1125 மெகாவாட் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. இரண்டாவது அணு உலையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு 5 நாட்களுக்குள் சரி செய்யப்பட்டு மின் உற்பத்தி மீண்டும் தொடங்கும் என அணு உலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை மெட்ரோ அருகே ரயில் சுரங்கப்பாதை அமைக்கும் போது சாலையில் 6 அடியில் பள்ளம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையில் ஆங்காங்கே மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் அண்ணா சாலையில் சுரங்கம் அமைக்கப்பட்ட போது LIC, Pondy Bazaar, Church Park, convent உள்ளிட்ட இடங்களில் திடீர் பள்ளம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரயில் சுரங்க அதிகாரிகள் சரி செய்தனர். எனினும் சர்ச் பார்க் கான்வென்ட் அருகே பஸ் நிறுத்தம் அருகே 10 அடியில் ஏற்பட்ட பள்ளத்தில் அரசு பேருந்தும் காரும் சிக்கி கவிழ்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை கீழ்ப்பாக்கம் அருகே டெய்லர் சாலை சந்திப்பில் 6 அடி ஆழத்தில் பள்ளம் ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்டனர். பள்ளத்தை சரி செய்யும் பணியில் மெட்ரோ மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர்.
ரோட்டில் இந்த மாதிரி திடீர் திடீர்னு பண்ணலாம்னா நாங்கள்லாம் எப்படி வண்டி ஓட்டுறது? ஆட்டோ ஓட்டுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. திடீர்னு திடீர்னு உள்ளே போகும்போது ஒரு கர்ப்பிணி பெண்ணெலாம் கூப்பிட்டு போகும்போது நாங்கள் எந்த வித சேஃப்டியும் கிடையாது. திடீர்னு இப்படி பள்ளம் ஆகி போச்சுன்னா நாங்களாம் என்ன பண்ணுறது? இதுக்கு அரசு சீக்கிரம் ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
பள்ளம் விழுந்திருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 10 அடி ஆழம் 6 அடி அகலத்தில் இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இதனால போக்குவரத்து பாதிக்கப்படுது, எல்லாருக்கும் சிரமம். இது வந்து நம்ம மெட்ரோ ரயில் முன்னாடியே வந்து மண் பரிசோதனை பண்ணி அது அலர்ட்டாக அட்வான்ஸாக கொஞ்சம் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் சிரமம் இல்லாத இருந்திருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 1000 விளக்கு பகுதியிலே இந்த மாதிரி நடந்திருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து பாதிப்புக்குள்ளாகி அங்கே இரும்பு பிளேட் மாதிரி போட்டு அது இப்போ போயின்னு இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல மெட்ரோ ரயில் தோண்டி எல்லாம் முடிஞ்சிடுது. அந்த இடங்கள்லாம் வந்து பரிசோதனை பண்ணாங்கன்னா இந்த மாதிரி திடீர்னு சிரமத்துக்கு யாரும் பாதிப்புக்குள்ளாக மாட்டாங்க.
முன்னதாக வண்ணாரப்பேட்டை அருகே சுரங்கப் பணிகள் நடைபெற்ற போது முகமது யூசுப் என்பவரது வீட்டிலிருந்து குபுகுபுவென சிமெண்ட் கலவை கொட்டி சாலையில் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் அவரது வீடு சேதமடைந்துள்ளது. இந்தியாவில் ஜூன் முதல் வாரத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்று நடப்பாண்டு இயல்பான அளவிற்கு மழை இருக்கும் என்றும் வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். நாடு முழுவதும் கத்தரி வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. கோடை மழை பெய்யும் என்று எதிர்பார்த்தால் ஏமாற்றம்தான் மிஞ்சியுள்ளது. இந்த நிலையில் நடப்பாண்டு தென்மேற்கு பருவமழை ஜூன் முதல் வாரத்தில் தொடங்கும் என்றும் தென் இந்தியாவில் இயல்பான மழை அளவு இருக்கும் என்றும் வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். வட இந்தியாவில் பருவமழை பற்றாக்குறையாக இருக்கும் என்றும் கூறியுள்ளனர். நாடு முழுவதும் ஒரே சீரான அளவிற்கு மழை பெய்யக்கூடும் என்றும் தென்னிந்தியாவில் இயல்பை விட அதிகமாகவே மழை பதிவாகும் என்றும் கூறி வானிலை ஆய்வாளர்கள் ஆறுதல் அளித்துள்ளனர். தென்மேற்கு பருவமழை தென்னிந்தியாவில் அதிக அளவில் பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் செப்டம்பர் மாதம் வரை பெய்யும் மழை நீடித்து தொடர்ச்சியாக வடகிழக்கு பருவமழை அக்டோபரில் ஆரம்பிக்கும் என்றும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். விவசாயிகளிடையே புதிய நம்பிக்கையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆண்டுதோறும் ஜூன் மாதம் துவங்கும் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் இறுதி வரை நீடிக்கும். இந்த மழையால் தமிழகம், கேரளா உட்பட நாட்டின் பெரும்பாலான மாநிலங்கள் பலன் பெறும். அதேபோல் வடகிழக்கு பருவமழை அக்டோபரில் தொடங்கி டிசம்பர் இறுதி வரை நீடிக்கும். ஆனால் கடந்த ஆண்டு இரு பருவமழைகளுமே ஏமாற்றிவிட்டதால் தமிழகம் மற்றும் கர்நாடகத்தில் வறட்சி தாண்டவமாடுகிறது. தமிழகம் முழுவதும் தண்ணீர் பிரச்சினை தலை தூக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. உள்ளாட்சித் தேர்தலுக்கு முன்பாகவே தமிழக சட்டசபை தேர்தல் வர வாய்ப்புள்ளது என்று காஞ்சிபுரம் பொதுக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
அதிமுகவில் பிளவுபட்டுள்ள இரு அணிகளும் இணைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதற்காக இரு தரப்பிலும் பேச்சுவார்த்தை குழுக்கள் எல்லாம் அமைக்கப்பட்டன. ஆனால் பேச்சுவார்த்தை தொடங்குவதில் தொடர்ந்து முட்டுக்கட்டை ஏற்பட்டு வருகிறது. OPS அணி விதிக்கும் நிபந்தனையை ஏற்க எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் மறுப்பு தெரிவித்து வருகின்றனர். அதே நேரத்தில் நிபந்தனைகளை நிறைவேற்றாவிட்டால் பேச தயாராக இல்லை என்று OPS அணியினர் திட்டவட்டமாக கூறிவிட்டனர். இந்நிலையில் தொண்டர்கள் சந்திக்க தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார் ஓ பன்னீர்செல்வம். காஞ்சிபுரம் பயணத்தை தொடங்கிய OPS Jayalalithaa மரணம் குறித்து நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றார். மேலும் தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தல் தான் வரும் என்று யாரும் கணித்துவிட வேண்டாம் எனவும் அதற்கு முன்பாக சட்டசபை தேர்தல் வர அதிக வாய்ப்புள்ளதாகவும் ஆரூடம் தெரிவித்துள்ளார். பன்னீர்செல்வத்தின் பின்னணியில் பாஜக உள்ளதால் அவர் சொல்வதை விரைவில் நடந்தாலும் ஆச்சரியப்படுவது இல்லை. நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க கோரி தமிழக அரசு தங்களை அணுகவில்லை என குடியரசுத் தலைவர் மாளிகையில் விளக்கம் அளித்துள்ளது. டெல்லியில் நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்கும் விவகாரம் தொடர்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர் TK Rangarajan குடியரசுத் தலைவர் மாளிகையில் விளக்கம் கேட்டிருந்தார். இதற்கு பதிலளித்த குடியரசுத் தலைவர் மாளிகை நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு கோரி தமிழக அரசு சார்பில் எந்த சட்டம் முன்வரவில்லை என்று விளக்கமளித்துள்ளார். முன்னதாக நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்கும் சட்டம் முன்வரி பிப்ரவரி மாதம் சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இதற்கு குடியரசுத் தலைவர் மாளிகை இதுவரை ஒப்புதல் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துமீறி இந்திய எல்லைக்குள் நுழைந்த சீன கப்பல் மீது இந்திய கடலோர பாதுகாப்பு படையினர் துப்பாக்கி சூடு நடத்தி விரட்டியடித்தனர். இந்திய கடல் எல்லையின் சீன கப்பல் ஒன்று அத்துமீறி நுழைந்துள்ளது. இதனையடுத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இந்திய கடலோர பாதுகாப்பு படையினர் சீன கப்பலை விரட்டியடித்தனர். அப்போது இந்திய பாதுகாப்பு படையினரின் கப்பலுக்கும் சீன கப்பலுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் சீன கப்பல் இந்திய எல்லைக்குள் எதற்காக நுழைந்தது என்று தெரியவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் சீன கப்பல் அத்துமீறி நுழைந்தது குறித்து அதிகாரப்பூர்வமான எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான அகில இந்திய அளவிலான நீட் பொது நுழைவுத் தேர்வு நாடு முழுவதும் நாளை நடைபெறுகிறது. இந்த தேர்வை இந்தியா முழுவதும் சுமார் 11.35 லட்சம் மாணவர்கள் எழுதுகிறார்கள். இதற்காக மொத்தம் 103 மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தில் 88,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் நீட் தேர்வு எழுதுகின்றனர்.
இவர்களுக்காக சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சி, நாமக்கல், திருநெல்வேலி, வேலூர் ஆகிய 8 இடங்களில் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், அசாம், வங்காளம், குஜராத்தி, மராத்தி, ஒடிசா ஆகிய 10 மொழிகளில் தேர்வு நடைபெறுகிறது. மாணவர்கள் காலை 9:30 மணிக்கு மேல் தேர்வு அறைக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறைகேடுகளை கண்டறிய தீவிர கண்காணிப்பு நடைபெறும். முறைகேடுகளில் ஈடுபடும் மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு எழுதும் மாணவர்கள் தேர்வு அறைக்குள் தேர்வர்கள் எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டதை குறித்து தற்போது காணலாம். மாணவர்கள் தேர்வு அறைக்குள் தேர்வு கூட அனுமதி அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், அனுமதி அட்டையின் இரண்டாவது பக்கத்தில் ஒட்ட வேண்டிய அஞ்சல் அட்டை அளவு புகைப்படம் ஆகியவற்றை மட்டுமே எடுத்து செல்ல வேண்டும். நீல நிறம் அல்லது கருப்பு நிற பால்பாயிண்ட் பேனா மூலமே தேர்வு எழுத வேண்டும். பேனா தேர்வு கூடத்திலேயே வழங்கப்படும். நீட் தேர்வு எழுத செல்லும் மாணவ மாணவிகள் ஷூ, முழுங்கை சட்டை, டி ஷர்ட், பெல்ட், கை கடிகாரம், குளிர் கண்ணாடி, செயின், மோதிரம், பிரேஸ்லெட், நெக்லஸ், ஆபரணங்கள், கிளிப்புகள், பெரிய அளவு பட்டன்கள், பேட்ச், பெரிய அளவு ரப்பர் பேண்டுகள், சேலை, வளையல், ஃபர்தா, தொப்பி, பைஜாமா, குர்தா ஆகியவை அணிய தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரைக்கை சட்டை, செருப்பு, பேண்ட், ஜீன்ஸ் பேண்ட், மருத்துவர்கள் பரிந்துரைத்த கண் கண்ணாடி, லெகின்ஸ், சுடிதார், சிறிய அளவு ரப்பர் பேண்ட் ஆகியவற்றை அணிந்து செல்ல அனுமதி உண்டு. செல்போன், கைப்பை, calculator, camera, pendrive, headphone உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்களை தேர்வு அறைக்குள் கொண்டு செல்லக்கூடாது. அரியலூர் அருகே தனியார் நிதி நிறுவனம் கொடுத்த நெருக்கடியால் தற்கொலை செய்து கொண்ட விவசாயியின் குடும்பத்தினரிடமே ஜப்தி செய்த டிராக்டரை ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவரின் தந்தை ஆறுமுகம் கூறியுள்ளார்.
ஆளுங்கட்சியை தவிர அனைத்து எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து அந்த அழகர் குடும்பத்துக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அந்த போராட்டத்தை தமிழகம் முழுவதும் வெடிக்கும் அளவுக்கு முன்னின்றிருக்காங்க. இதை வந்து ஒரு பொது இயக்கங்கள், விவசாய இயக்கங்கள் எல்லாமே முன்னின்று நடத்தினதால தான் இந்த விவசாயிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறான், வறட்சியால கடன் பெற்ற தொகையை மீண்டும் திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலைக்கு எவ்வாறு இருக்கிறாங்கிற உண்மையை இன்று மக்களுக்கு தெரிவதற்கு காரணமே முதன் முதலிலே சென்ற ஆண்டு அரியலூர் மாவட்டத்திலே ஒரத்தூர் கிராமத்திலே சோழமண்டலம் நிதி நிறுவனம் சட்டத்துக்கு புறம்பாக அழகர் என்பதிடம் இருந்து அவர் கடன் பெற்ற டிராக்டரை பிடுங்கி சென்று அதற்காக அரசியல் கட்சியில் போராடியதுதான் இந்த விவசாயிகளுடைய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்கு.
வேலூரில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தோட்டப்பாளையம் தாரகேஸ்வரர் ஆலயத்தில் 27 அடி உயர் தேர் திருவிழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். வேலூரில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தோட்டப்பாளையம் தாரகேஸ்வரர் ஆலயத்தில் 7ஆம் ஆண்டு நாளான இன்று 27 அடி உயர மரத்தேர் திருவிழா நடைபெற்றது. 16 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தேர் செய்யப்பட்டு வெள்ளோட்டம் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். முக்கிய வீதிகளின் வழியாக தேர் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்தும் வண்ணம் தேர் மீது உப்பு, மிளகு, சில்லறை நாணயங்கள், பழங்களை வீசி எறிந்தனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் இந்த ஆண்டிற்கான கோடை விழா காய்கறி கண்காட்சியுடன் துவங்கியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசனை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக கோடை விழா நடத்தப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான கோடை விழா நேரு பூங்காவில் இன்று 9வது காய்கறி கண்காட்சியுடன் தொடங்கியது. இக்கண்காட்சியில் 1500 கிலோ குடை மிளகாயை கொண்டு 20 அடி நீளம், 12 அடி உயரம், 5 அடி அகலம் கொண்டு உருவாக்கப்பட்ட கப்பல் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. மேலும் 300 கிலோ சுகுனியை கொண்டு 18 அடி உயரம் கலங்கரை விளக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதேபோல் காய்கறிகளை கொண்டு பாகுபலி, புறா, கரடி, சிறுத்தை உள்ளிட்ட போன்ற உருவங்களை வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கோவை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மதுரை உள்ளிட்ட 9 மாவட்டங்களின் தோட்டக்கலைத்துறை சார்பாக அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள இங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இக்கண்காட்சியும் இங்கு நிலவும் காலநிலையும் ரசிக்கும் பகுதியாக உள்ளது. பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளை விரைவு செய்திகளாக காணலாம். 2 நாள் பயணமாக குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி இன்று உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு செல்கிறார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக அம்மாநிலத்தில் உள்ள புகழ்பெற்ற பத்ரிநாத் கோயிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்ய உள்ளார். பத்ரிநாத் கோயிலுக்கு இன்று பொதுமக்களின் வழிபாட்டிற்காக திறக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள நடிகையும் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளருமான குஷ்புவின் வீட்டில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக மர்ம நபர்கள் மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனாம்பேட்டை 108 ஆம்புலன்ஸ் சேவை மையத்திற்கு இது தொடர்பாக தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. இதனை அடுத்து போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் குஷ்புவின் வீட்டிற்கு சென்று விசாரணை நடத்தினர். இதனை அடுத்து வெடிகுண்டு மிரட்டல் தகவல் புரளி என தெரிய வந்துள்ளது. எனினும் மிரட்டல் விடுத்தது யார் என்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கரூர் அருகே அனுமதியின்றி சட்டவிரோதமாக மணல் அள்ளிய 3 மணல் லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. தமிழகத்தில் முழுவதுமாக மணல் குவாரிகள் இயங்காத நிலையில் சட்டவிரோதமாக காவிரி ஆற்றில் மணல் அள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கரூர் கனிம வளத்துறை உதவி இயக்குநர் வேடியப்பன் தலைமையில் தனி வருவாய் ஆய்வாளர் கார்த்திக் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வின் போது காந்தி கிராமம் பகுதியில் வாகன தணிக்கையின் போது அப்பகுதியின் வழியாக லாரி பிடிக்கப்பட்டது. இதேபோல் கரூர் அடுத்த தோட்டக்குறிச்சி காவிரி ஆற்றில் மணலை சட்டவிரோதமாகவும் அரசு அனுமதியின்றி மணல் அள்ளிய மற்றொரு லாரியும் பறிமுதல் செய்யப்பட்டது. இதேபோல் மற்றொரு லாரி கரூர் அடுத்த திருக்காப்புலியூர் பைபாஸில் பிடிபட்டது.
கோவையிலிருந்து சென்னைக்கு பெண்களுக்கான பிரத்யேக சொகுசு பேருந்து தனியார் நிறுவனம் இயக்க உள்ளதாக அந்த தலைவர் இயக்குநர் நிர்வாகத்தில் தெரிவித்துள்ளனர். கோவையில் பர்வீன் டிராவல்ஸ் நிறுவனம் சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சாதிக், தங்களுடைய நிறுவனம் பல்வேறு அதிநவீன பேருந்துகளை பல்வேறு இடங்களில் இயக்கி வருவதாகவும், தற்போது பெண்களின் வசதிக்காக பிரத்யேகமாக மகளிர் பேருந்து கோவையிலிருந்து சென்னைக்கும் சென்னையிலிருந்து கோவைக்கும் இயக்க உள்ளதாகவும், முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும் இந்த பேருந்தில் பயணம் மேற்கொள்வர் என்று கூறினார். கோவை மாவட்டம் சூலூர் அருகே பள்ளப்பாளையத்தில் உள்ள டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து 45 நாட்களுக்குள் மதுக்கடையை அகற்றுவதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். திருவையாறு அருகே பழம்பானேரியில் முறையாக குடிநீர் விநியோகம் செய்யாததை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அங்குள்ள அம்மன் நகர் குடியிருப்பில் வசிக்கும் மக்களுக்கு கடந்த 2 மாதங்களாக குடிநீர் முறையாக வழங்கப்படுவதில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் காலி குடங்களுடன் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த அதிகாரிகள் மற்றும் போலீசார் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு மறியல் கைவிடப்பட்டது.
மக்களுக்கு தண்ணி வேண்டும், தண்ணி வேண்டும், தண்ணி வேண்டும், குடிக்க எங்களுக்கு தண்ணி வேண்டும், தண்ணி வேண்டும், தண்ணி வேண்டும், குடிக்க எங்களுக்கு தண்ணி வேண்டும். பஞ்சாயத்து நிர்வாகமே தண்ணி கொடு, பஞ்சாயத்து நிர்வாகமே தண்ணி கொடு.
நெல்லை மாவட்டம் தென்காசி அருகே சொத்து தகராறு காரணமாக முதியவர் ஒருவர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடியிருப்பு என்ற பகுதியைச் சேர்ந்த காந்தி என்ற முதியவர் நேற்று இரவு அவர் வீட்டருகே வெட்டி கொலை செய்யப்பட்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குற்றாலம் போலீசார் நடத்திய விசாரணையில் காந்திக்கும் அவரது சகோதரர் கிருஷ்ணன் என்பவருக்கும் சொத்து தகராறு காரணமாக இருந்து வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் கிருஷ்ணனின் மகன் வீரபாண்டி தலைமறைவானதை அடுத்து அவர் இந்த கொலையை செய்திருக்கலாம் என்று போலீசார் கருதுகின்றனர். மக்கள் பிரச்சினையில் அதிமுக அரசு கவனம் செலுத்தவில்லை என்றால் காங்கிரஸ் சார்பில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தப்படும் என அக்கட்சியின் சிறுபான்மையினர் பிரிவு மாநில தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சென்னை ஆலந்தூரில் காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு சார்பில் நீர்மோர் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் அஸ்லாம் பாஷா, அதிமுக அரசு மக்கள் பிரச்சினையை கவனிக்காமல் தங்களுக்கு சண்டையிட்டுக் கொள்வதாக குற்றம் சாட்டினார்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கார் மீது கண்டெய்னர் லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இதில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படாமல் அனைவரும் தப்பியுள்ளனர். திருமங்கலம் அருகே கப்பலூர் சுற்றுச்சாலை பாலத்தில் கோவில்பட்டியிலிருந்து சிவகங்கை நோக்கி சென்று கொண்டிருந்த கார் பாலத்தில் நின்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த கண்டெய்னர் லாரி கட்டுப்பாட்டை இழந்து கார் மீது மோதியதில் முன்னால் இருந்த கண்டெய்னர் லாரியின் அடியில் சிக்கிக் கொண்டது. இதில் காரில் இருந்த 6 பேரையும் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் திருமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து திருமங்கலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரத்தில் தனியார் குடோனில் மின்கசிவு காரணமாக சுமார் 20 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகி நாசமாகியுள்ளது. ராமநாதபுரம் நேரு நகர் பகுதியில் தனியார் குடோனில் பிரிட்டானியா பிஸ்கெட்கள் சேமித்து வைத்துள்ளனர். இந்த குடோனில் அதிகாலை 2:30 மணியளவில் எதிர்பாராத விதமாக மின்கசிவு ஏற்பட்டு தீ விபத்து வெடித்துள்ளது. தகவல் அறிந்து வந்த குடோனின் உரிமையாளர் உடனடியாக தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் ராமநாதபுரம் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து சுமார் 2 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் சுமார் 20 லட்சம் மதிப்புள்ள பிஸ்கெட்கள் எரிந்து நாசமாகின. மயிலாடுதுறையில் ஜவுளி கடையில் நடைபெற்ற கொள்ளையில் அந்த கடையின் ஊழியரே சம்பந்தப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. மயிலாடுதுறையில் ரமேஷ் என்பவரது ஜவுளி கடையில் கடந்த 2ஆம் தேதி 11 லட்சம் ரூபாய் கொள்ளை போனது. இந்நிலையில் கடை உரிமையாளர் சந்தோஷ்குமார் தன் நண்பர்கள் மூலம் கொள்ளையடித்தது போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து கொள்ளையில் ஈடுபட்ட சந்தோஷ், அவரது நண்பர்கள் கணேஷ், பச்சையப்பன், குமரேசன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 8,40,000 ரூபாய் மற்றும் கொள்ளைக்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்தனர். சாலை விபத்துகளை தடுக்கும் நடவடிக்கையாக நாகர்கோவிலில் 355 பள்ளி மாணவர்களை வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் இன்று சோதனை செய்தனர். இந்த சோதனையில் நீதிமன்ற உத்தரவுப்படி முறையாக பராமரிக்காத பள்ளி வாகனங்களின் அனுமதி ரத்து செய்யப்பட்டது. சாலை விபத்துகள் மற்றும் பேருந்துகளின் குறைபாட்டால் ஏற்படும் விபத்துகளை தடுக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி வாகனங்கள் தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு அதன் பிறகே மாணவ மாணவிகளை ஏற்றிச் செல்ல அனுமதிக்கப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான பள்ளி வாகன சோதனை இன்று துவங்கியது.
For Mahendra Singh Dhoni.
ராஜபாளையத்தில் நடைபெற்று வரும் மாநில அளவிலான கோகோ சாம்பியன்ஷிப் போட்டியில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு மைதானத்தில் 18 வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்கான 24வது ஜூனியர் சாம்பியன்ஷிப் கோகோ போட்டிகள் தொடங்கியுள்ளது. மாநில அளவில் நடைபெற்ற இந்த போட்டியில் சென்னை, மதுரை, திருச்சி, கோவை, நெல்லை, ஈரோடு, விருதுநகர் உள்ளிட்ட 42 அணிகளைச் சேர்ந்த 504 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். பெண்கள் பிரிவில் திருவண்ணாமலை அணியை வடக்கு சென்னை அணியினரும் 6 புள்ளிகள் வித்தியாசத்திலும், விருதுநகர் அணியினர் கோவை அணியினரை 1 புள்ளிகள் வித்தியாசத்திலும் வீழ்த்தினர். ஆண்கள் பிரிவில் நடந்த போட்டியில் கோவை தெற்கு அணியினரை சென்னை கிழக்கு அணியினரை 16 புள்ளிகள் வித்தியாசத்திலும், நெல்லை அணியினர் சேலம் அணியினரை 3 புள்ளிகள் வித்தியாசத்திலும் வெற்றி பெற்றனர். மின்னொளியில் தொடங்கிய போட்டிகள் பகல் இரவாக 3 நாட்கள் நடைபெற உள்ளன. லீக் சுற்று அடிப்படையில் போட்டிகளை கண்காணிக்க 32 நடுவர்கள் பணியாற்றி வருகின்றனர். இன்று மாலை காலிறுதிப் போட்டிகளும் நாளை காலை அரையிறுதிப் போட்டியும் மாலை இறுதிப் போட்டிகளும் அதன் பின்னர் பரிசளிப்பு விழாவும் நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. மீண்டும் செய்திகள் மாலை 6 மணிக்கு. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Captain News தொலைக்காட்சியுடன்.